பீகார் மாநில வாக்காளர் பட்டியலை பார்த்த தேர்தல் கமிஷனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அது என்னன்னா, அந்த பட்டியல்ல நிறைய வெளிநாட்டினர் பேர் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. சமீபத்துல வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் வேலை நடந்தப்ப சில பகுதிகளில் வெளிநாட்டுக்காரங்க பேர் அதிகமா இருந்ததை கவனிச்சிருக்காங்க. முக்கியமா நேபாளம், வங்கதேசம், பக்கத்து நாட்டை சேர்ந்தவங்க போலி ஆவணங்களை கொடுத்து நம்ம நாட்டு வாக்காளர் பட்டியல்ல பேர் சேர்த்திருக்கிறது தெரிய வந்திருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். வாக்காளர் பட்டியலோட நம்பகத்தன்மையே இது கேள்வி கேட்குது அப்படின்னு தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்க எப்படி இதுல சேர்ந்தாங்கன்னு பெரிய விசாரணைக்கும் உத்தரவிட்டு இருக்காங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் உடனே பட்டியலை சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வெளியானதுமே பீகார் அரசியல்ல பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சி மேல குறை சொல்லியிருக்காங்க. இது நாட்டு பாதுகாப்புக்கே ஆபத்து, ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தும் வேலை அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெளிநாட்டுக்காரங்க பெயர்களை நீக்கி பட்டியலை சுத்தப்படுத்தணும்னு எல்லா பக்கத்துல இருந்தும் கோரிக்கை வந்திருக்கு. இது ஒரு பெரிய தலைவலியா இருக்கும் போல அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருந்து வராங்க.